அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, ஒரு கிளாஸ் தண்ணீரில் இந்த வார்த்தையை சொல்லிப்பார், உனக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்றாலும் கிடைக்கும். சொல்லி பாருங்கள், நடக்கும் அதிசயத்தை. இந்த வீடியோ பக்கத்துல நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஈர்ப்பு விதியோட வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது தண்ணீர் மூலமாகவே நம்ம ஆசைப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் அடையக்கூடிய ஒரு முறை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தண்ணீருக்கு ஒரு அபரிவிதமான சக்தி இருக்கு. அதாவது தண்ணீரை பொறுத்தளவுக்கு நீங்க என்ன விஷயத்தை கொடுத்தாலும் அதை தன்னுள் கிரகித்து வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு. அந்த தன்மையை அப்படியே நமக்கு கொடுக்கக்கூடிய தன்மையும் தண்ணீருக்கு தான் இருக்கு. இதை நீங்க நேரடியா பரிசோதனை கூட செய்து பார்க்கலாம். அதாவது ஒரு ரெண்டு கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லதுன்னு எழுதி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுங்க. இன்னொரு கிளாஸ்ல கெட்டதுன்னு எழுதி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்கோங்க. நல்லது அந்த கிளாஸ் எடுத்து கையில வச்சுட்டு கண்களை மூடிக்கிட்டு உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் என்னென்னலாம் தோணுதோ அது எல்லாமே சொல்லுங்க. எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இல்லாம என்னால் இருக்க முடியாது, என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நீங்க என்னென்னலாம் நல்ல விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே தொடர்ந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் சொல்லுங்க. அதே போல கெட்டதுங்கிறத எடுத்து கையில வச்சுக்கோங்க. அதை எடுத்துட்டு உங்களுக்கு யார் மேலேயாவது கோவம் இருந்தா அந்த கோவத்தை முழுக்க முழுக்க திட்டிருங்க. அந்த தண்ணியை வச்சு தொடர்ந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் கண்டபடியா திட்டிட்டே இருங்க. யார் யார் மேல உங்களுக்கு கோவம் இருக்கோ எல்லா கோவத்தையுமே அந்த தண்ணி மேல கொட்டி தீர்த்துருங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு வாரம் பண்ணி பாருங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ரெண்டுமே ஒரே இடத்துல வச்சிருங்க. ஒரு ஒன் வீக் அப்புறம் ரெண்டு கிளாஸ் எடுத்து பாருங்களேன். நீங்க நல்லதுன்னு எழுதிருப்பீங்க இல்லையா, நல்ல நல்ல வார்த்தைகள் சொன்னது, அந்த தண்ணி ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இதுவே கெட்ட தண்ணி அப்படின்னு எழுதிருப்பீங்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலங்கல் அடைஞ்சு அந்த தண்ணியோட தன்மை போய் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாயில் ஆயிருக்கும். ரெண்டுமே ஒரே இடத்துல ஒரே இதுலேருந்து பிடிக்கப்பட்ட தண்ணி ஒரே மாதிரியான கிளாஸ்ல வச்சிருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குள்ளாருமே மாற்றம் ஏற்படும். ஏன்னா தண்ணீருக்கு உயிர்த்தன்மை இருக்கு. இந்த உயிர்த்தன்மை இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோட கலக்கக்கூடியது. அதாவது நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீருக்கும் அந்த பஞ்சபூதங்களை ஒன்றாக இருக்கனால இது நம்மளோட எண்ணங்களோட அதிர்வுகளை கடத்தக்கூடிய தன்மை கொண்டதா உங்களுக்கு இருக்குமே. இதை நீங்க எப்ப பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எப்பப்பெல்லாம் தண்ணீர் குடிக்கிறீங்களோ அந்த டைம் எல்லா நேரமும் பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட எண்ணங்களும் உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். இன்னைக்கு நம்ம ஒரு பணத்துக்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் பணத்துக்காக சொல்றதுனால இது பணத்துக்காக மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. நீங்க உங்களுடைய ஆசை தேவை எதுவாக இருந்தாலுமே எதுவாக இருந்தாலும் எப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க கேட்கக்கூடிய விஷயத்துக்கு நீங்க தகுதியானவராக இருக்கணும். தகுதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க கேட்கறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நான் அமெரிக்க ஜனாதிபதி ஆகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நான் அமெரிக்க ஜனாதிபதி ஆகக்கூடிய தகுதி எனக்கு இருக்கு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஆக முடியும். முடியாதுன்னு சொல்லல. இல்ல நான் இந்தியாவில் உட்காந்துட்டு இருக்கேன், உள்ளூர் கவுன்சிலர் கூட என்னால் ஆக முடியாது, நான் அமெரிக்க ஜனாதிபதி ஆகணும் அப்படின்னு நீங்க உங்களை நீங்களே நினைச்சீங்கன்னா உங்களால முடியவே முடியாது. ஸோ உங்களை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நீங்கள் அதற்கு தகுதியானவர் அப்படின்னு உங்கள் மனம் நம்பக்கூடிய விஷயமாக இருந்தால் போதுமானதாக இருக்கும். அது எதுவானாலும் இருக்கலாம். தண்ணீரை கையில் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒவ்வொரு டைம் குடிக்கும் ஹோல்ட் பண்ணிட்டு கண்களை மூடிக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை தண்ணீர் சொல்லுங்கள். எனக்கு இப்படி பணம் வேணும் அப்படிங்கிற போல எனக்கு இவங்ககிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இந்த பணத்தை வச்சு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இந்த பணத்தை வச்சு நான் நல்ல நல்ல விஷயங்களா பண்ணுறேன் அப்படின்னு அந்த தண்ணீர் கிட்ட உங்கள் மனசில் என்ன வேணுமோ அது இருக்குது, இல்லை வேணும் எப்படினாலும் நீங்கள் கேட்கலாம். அதை அதுக்கிட்ட சொல்லிவிட்டு அந்த கிளாஸ் தண்ணீரை குடிங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் தண்ணீர் குடிக்கும்போது இதை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு பண்ணும்போது ஒரு ப்ராப்பராக உங்களுக்கு தெரியாது. ஆனால் இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட மனதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் மைண்டு ஒரு ஃபுல்ஃபில்னஸ் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த ஃபுல்ஃபில்னஸ் உங்களுக்கு கிடைச்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன பர்பஸ்க்காக, இப்போ நீங்கள் பணத்துக்காக தான் கேட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு பணம் பல வழியிலேருந்து வர ஆரம்பிக்கும். அதாவது வானத்துலேருந்து குதிக்கிறது அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன நேரத்தில் இன்கம் சோர்ஸ் இருக்கோ அந்த இன்கம் சோர்ஸ்லேருந்து வர வேண்டிய பணம், கைக்கு வர வேண்டியது, இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். புதிய புதிய ஐடியாஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவையான பணத்தை அடையிறதுக்கான வழிகள் எல்லாமே ஒவ்வொன்றா கிடைக்க ஆரம்பிக்கும். இது நீங்கள் தொடர்ந்து பண்ண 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 உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளாக பூர்த்தி ஆகிட்டே இருக்கும். ஒரு விஷயம் நீங்கள் கேட்குறீங்கன்னா அந்த விஷயம் முழுமையாக நிறைவேறின பிறகு அடுத்தது கேட்கணும். இன்னைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று, அப்புறமேட்டு ஒன்றுன்னு மாற்றி மாற்றி கேட்கணும். ஒரே ஒரு விஷயம் தீர்க்கமான முடிவாக இருக்கணும். அதையே திரும்ப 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 நீங்கள் கேட்டுட்டு பண்ணீங்கன்னா மட்டும்தான் அது பவர்ஃபுல்லாக மாறும். ஜஸ்ட் தண்ணீரை வச்சு இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிகிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிட்டு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் கேட்டது கிடைக்கும். இது பேர் தான் வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக். தண்ணீரோட சக்தியை எப்படின்னு உங்களுக்கு உணர்வீங்க. அந்த தண்ணீர் உங்களுக்கு நல்லது செய்யும். ஒன்றும் இல்லை, இப்போ உங்களுக்கு உடம்புல ஒரு ஹெல்த் ப்ராப்ளமாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரை கையில் எடுத்து நீ என் உடம்புக்குள்ள போற, என் உடம்பு நீ க்யூர் பண்ணுற, உனக்கு ரொம்ப நன்றி, நான் ரொம்ப ஆரோக்கியமாக உணர்றேன் அப்படின்னு பேசி தண்ணி குடிச்சு பாருங்க. அந்த தண்ணீர் உங்களுக்கு அமிர்தமாக மாற ஆரம்பிக்கும். இது நீங்கள் பயன் பயன்படுத்த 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 உங்களோட ஹெல்த்தில் முன்னேற்றம் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். கணவன் மனைவிக்குள்ள ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்க்கும் உங்களுக்கும் உள்ள ப்ராப்ளத்தை கூட இப்படி சால்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்துக்குமே பண்ண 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 இந்த பிரபஞ்சம் அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு கொடுக்கும். நம சிவாயம்.